ॐ शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये। गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुर्गुरुर्देवो महेश्वरः गुरुः साक्षात् परं ब्रह्म तस्मै श्रीगुरवे नमः।
ஓம் ஜெய் சீதாராம், ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரையும் எனது Deiveega Payanam என்னும் யூடியூப் சேனல் சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது கரூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு சிறப்பான கோவில் கல்யாண விகிர்தீஸ்வரர் கோவில் என்ற திருக்கோயில் கரூர் மாவட்டம் வெஞ்சமாங்கூடலூர் என்ற கிராமத்தில் அமைந்திருக்கின்றது. தேவாரமும் திருப்புகழும் பாடப்பெற்ற ஆலயம் இதுவாகும். ஈசனின் மீது சுந்தரமூர்த்தி நாயனார் Thevara பாடலையும் அருணகிரிநாதர் முருகப்பெருமான் மீது திருப்புகழ் பாடலையும் இங்கே பாடியிருக்கின்றார்கள். கருவறையில் மூலவரான கல்யாண விகிர்தீஸ்வரர் நாகாபரணத்தின் கீழ் சுயம்புமூர்த்தியாக கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கின்றார். விகிர்தீஸ்வரர் என்பதற்கு நன்மை தருபவர் என்று பொருள். இவரை வழிபடுபவர்களுக்கு பாவங்கள் அனைத்தும் விலகி நன்மைகள் கிடைக்கப்பெறும் என்பது நம்பிக்கை. சுவாமியை தரிசித்துவிட்டு வெளியேறும் போது படிகளில் ஏறிச் செல்லும் வகையில் சந்நிதி பள்ளமாக அமைக்கப்பட்டுள்ளது. வாழ்க்கையில் துன்பப்படுபவர்கள் இத்தல இறைவனை வணங்கிவிட்டு திரும்பும் போதே வாழ்வில் ஏற்றம் உண்டாகிவிடும் என்பதை வலியுறுத்தும் வகையில் இந்த படிக்கட்டுகள் அமைந்திருப்பதாக இங்குள்ளவர்கள் சொல்கின்றார்கள். 5 நிலை கோபுரத்துடன் அமைந்த இந்த ஆலயத்தில் பொன் வேண்டி நின்ற சுந்தரமூர்த்தி நாயனாருக்காக தன்னுடைய 2 மகன்களையும் விற்று அதில் கிடைத்த பொன்னை வழங்கியிருக்கின்றார் சிவபெருமான்.
தன் தோழரான சுந்தரமூர்த்தி நாயனாருக்காக தன்னுடைய பிள்ளைகளையே விற்பனை செய்தவர் இந்த ஸ்தல ஈசன். எனவே இங்கு வந்து வேண்டிக் கொண்டால் நண்பர்களின் ஒற்றுமை ஓங்கும், வாழ்க்கையில் நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள் என்பது ஒரு நம்பிக்கை. ஆலய பிரகாரத்தில் 6 முகங்களுடன் தனிச்சன்னதியில் வள்ளி தெய்வானை சமேதராக முருகப்பெருமான் வீற்றிருக்கின்றார். மனைவியர்களோடு வீற்றிருக்கும் முருகப்பெருமானை வழிபடும் தம்பதியரின் குடும்ப வாழ்க்கையில் ஒற்றுமை மேம்படும். பிரிந்து வாழும் தம்பதியர் இந்த தல முருகனுக்கு திருக்கல்யாணம் செய்து வழிபட்டால் விரைவில் தம்பதியர் சேரும் வரம் வாய்க்கும். கௌதம மகரிஷியின் தோற்றத்தில் வந்து அவரது மனைவியான அகலிகையை அடைந்த காரணத்தினால் இந்திரன் சாபத்திற்கு உள்ளானான் என்பது வரலாறு. அந்த சாபம் நீங்குவதற்காக பல சிவாலயங்களுக்கு சென்று தரிசித்து வந்தான். ஆனால் அவனுக்கு இத்தலத்தில் சாபம் நீங்க பெற்றது. பக்தர்களின் தங்கள் கோரிக்கை நிறைவேறியதும் இறைவனுக்கும் இறைவிக்கும் பால்பிஷேகம் செய்து திருக்கல்யாணம் செய்து வைத்தும் நேர்த்திக்கடன் செலுத்துகின்றார்கள். திருமண தோஷம், புத்திர தோஷம் நீங்க இந்த ஸ்தல இறைவனையும் இறைவியை வழிபடுகிறார்கள். மேலும் பெண்களின் சாபம் நீங்கும் இத்தல இறை வழிபாடு சிறப்பானதாகும். இங்குள்ள மூலவரின் திருப்பெயர் கல்யாண விகிருதீஸ்வரர், உற்சவர் சோமாஸ்கந்தர், அம்மன் பன்னேர் பொழியம்மை மதுரபாஷினி. ஆஹா, மதுரபாஷினி என்கின்ற சமஸ்கிருத பெயருக்கு தமிழில் எவ்வளவு பன்னேர் பொழியம்மை என்று மாற்றியிருக்கின்றார்கள் பாருங்கள். இதுவே ஒரு சிறப்பானதாகும். ஸ்தலவிருட்சம் வில்வம், தீர்த்தம் குடகனாறு. கரூர் பஸ் நிலையத்திலிருந்து சுமார் 21 கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருத்தலம் அமைந்திருக்கின்றது. கண்டனூர் என்று இதற்கு பெயர். அங்கிருந்து 4 கிலோமீட்டர் தூரம் சென்றால் மேற்கு வெஞ்சமாங்கூடலை அடையலாம். இங்குதான் கல்யாண விகிருதீஸ்வரர் கோயில் இருக்கின்றது. வாருங்கள் நண்பர்களே, இந்த திருக்கோயிலை தாங்கள் கரூர் மாவட்டத்திற்கோ கரூர் பக்கம் வரும்போது அவசியம் தந்து தரிசிப்பீர்கள் என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஊனுடம்பில் பிறவிவிடம் தீர்ந்து உலகத்தோர் உய்ய ஞானம் முதல் நான்கு மலரு நல் திருமந்திரமாலை பான்மை முறை ஓராண்டுக்கு ஒன்றாக பரம்பொருளாம் ஏனைய இரு அணிந்தாரை ஒன்றவன்தான் என எடுத்து புரந்தரன் மாலையின் பூசல் இட்டு ஓலம் இட்டு இன்னம் புகழறிதாய் இறந்து இறந்து அழைப்ப என் உயிராண்ட கோவினுக்கு என் செய்ய வல்லம் என்றும் கரந்தும் கரவாத கற்பகனாய் கரையில் கருணைக்கடல் பரந்தோ நிரந்தும் வரம்பிலா பாங்கற்கே பல்லாண்டு கூறுதுமே.
மறுவார் கொன்றை மதிசூடி மறுவார் கொன்றை மதிசூடி மாணிக்கத்தில் மலை போல மறுவார் கொன்றை மதிசூடி மாணிக்கத்தில் மலை போல மறுவார் கொன்றை மதிசூடி மாணிக்கத்தில் மலை போல மாணிக்கத்தில் மலை போல மாணிக்கத்தில் மலை போல வருவார் விடை மேல் மாதோடு. வருவார் விடை மேல் மாதோடு வருவார் விடை மேல் வருவார் விடை மேல் மாதோடு வருவார் விடை மேல் வருவார் விடை மேல் மாதோடு மகிழ்ந்து பூத படை சூழ வருவார் விடை மேல் மாதோடு மகிழ்ந்து பூத படை சூழ மகிழ்ந்து பூத படை சூழ மகிழ்ந்து பூத படை சூழ பூதப்படை சூழ பூதப்படை சூழ திருமால் பிரமல் இந்திரக்கும் தேவர் நாகர் தானவர்க்கும் திருமால் பிரமர் இந்திரர்க்கும் தேவர் நாகர் தானவர்க்கும் பெருமான் கடவூர் மயானத்து பெருமான் கடவூர் மயானத்து பெரிய பெருமான் அடிகளே. பெருமான் கடவூர் மயானத்து பெரிய பெருமான் அடிகளே. வருவார் விடைமேல் வருவார் மகிழ்ந்து வருவார் மதிசூடி வருவார் படை சூழ வருவார் கொன்றை மதிசூடி வருவார் விடை மேல் வருவார் மாதோடு மகிழ்ந்து பூத படை சூழ திருமால் பிரமர் இந்திரர்க்கும் தேவர் நாகர் தானவர்க்கும் பெருமாள் கடவூர் மயானத்து பெரிய பெருமான் அடிகளே. பெரிய பெருமாள் அடிகளே. பெரிய பெருமாள் அடிகளே. மறுவார் கொன்றை மதிசூடி மாணிக்க தென்மலை போல மறுவார் கொன்றை மதிசூடி மாணிக்க தென்மலை போல வருவார் விடைமேல் மாதோடு மகிழ்ந்து பூத படை சூழ திருமால் பிரம.
நாரணங்காண் நான்முகன்காண் நால்வேதன்காண் ஞானப் பெருங்கடற்கோர் நாவாய் அன்ன பூரணன்காண் புண்ணியன்காண் புராணந்தான் காண் புரிசடை மேல் புனல் ஏற்ற புனிதன்தான் காண்.
அன்பு நண்பர்களே, என் தெய்வீக பயண யூடியூப் சேனல் மூலம் பல திருக்கோயில்களை நீங்கள் என்னுடன் தரிசித்து வருகிறீர்கள். இதற்கு மனமார்ந்த நன்றி. மேலும் கோவில்களை நேரில் சென்று பதிவு செய்து உங்களுடன் பகிர விருப்பமாக உள்ளேன். இதற்கு உங்கள் ஆதரவும் இறைவன் அருளும் தேவை. வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கருத்துகள் தெரிவியுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
Dear friends, heartfelt thanks for joining me on my spiritual journey through my YouTube channel, where I share temple visits with you. I strive to personally visit and bring you more divine experiences. Your support means a lot. Please like, comment, share, and subscribe. Thank you.